அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு சிறந்த மனிதர், இஸ்லாத்திலே ஒரு சிறந்த மனிதரை பத்தி பார்க்க போறோம். அவங்க யாருன்னா அபூதல்ஹா. அவங்க முழு பேர் என்னன்னா அபூதல்ஹா ஜைத் இப்னு ஜால்சலீல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க வந்து ஒரு இஸ்லாத்துக்காக ரொம்ப பாடுபட்டாங்க. ரசூல்லா மேல அதிக அதிகமா பிரிய வச்சவங்க. இவங்களோட பேர் என்னன்னா, இவங்களோட இயற்பெயர் என்னன்னா ஜைத். இவங்க வந்து யாருன்னா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட தாயான உம்மு சலீம் அவங்களோட இரண்டாவது கணவர் தான் இவங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, உம்மு சலீம் அவங்கள வந்து திருமணம் செய்யணும்னு ஆசைப்படும் போது இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து உங்களை திருமணம் செஞ்சுக்கணும்னா நீங்க இஸ்லாத்தை ஏத்திட்டா மட்டும்தான் நான் திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு இவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, அவங்களும் இஸ்லாத்தை அதேபடி அவங்க ஏத்துக்கிறாங்க. இவங்க வந்து அதிக அதிகமா ரசூல்லா நிறைய போர் ரசூல்லா கலந்துக்கிட்ட எல்லா போர்லயுமே இவங்க கலந்துருக்காங்க. ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, உஹது போறப்போ ரசூல்லா வந்து அவங்க வந்து வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு எதிரிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து தாக்குறதுக்காக வரும்போது இவங்க வந்து அபூதல்ஹா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்துறாங்க. வந்து அந்த எதிரிகள்ட்ட வந்து ரசூல்லாவை காப்பாத்த பாக்குறாங்க. அப்போ வந்து அவங்கள சொல்றாங்க, அல்லாஹ்வோட தூதரே, நீங்க வந்து உங்க தலை வந்து வெளியே காட்டாதீங்க, உங்களோட உயிரை காக்க என் உயிர் இருக்கு, உங்களோட மார்பை காக்க என் மார்பு இருக்கு அப்படின்னு சொல்லி வீரப்போர் வந்து நடத்தினாங்க. அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, இதை பார்த்து அவங்க வந்து வில்லு இதுல வந்து ரொம்ப சிறந்து விளங்குனாங்க. இதை பார்த்து ரசூல்லா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த எதிரிகள் வந்து விடுற அம்பெல்லாம் இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா கையாலே பிடிக்கிறாங்க. அதுக்கு வந்து ரசூல்லா பார்த்துட்டு சொல்றாங்களே, நீங்க வந்து இப்ப எவ்வளவு அம்பு விட முடியுமோ எதை வேணாலும் நீங்க இப்ப வந்து அபூதல்ஹா அவங்க முன்னாடி வந்து நீங்க விடுங்க அப்படின்னு ரசூல்லாவே சொல்றாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து வில்லம்புல வந்து நீங்க வந்து சிறந்து விளங்குனாங்க. இவங்க வந்து வில்லம்பு ஏறும் போது என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப வந்து இழுத்து ரொம்ப அவங்க வந்து கஷ்டப்பட்டு இழுத்து விடும் போது இவங்களோட கை மூணு விரல் வந்து என்ன இருந்ததுன்னா உடைஞ்சிடுது. அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, அதையும் அவங்க பார்க்காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை காப்பாத்தணுங்கிறது மட்டுமே ஒரே எண்ணமா வச்சிருந்தாங்க. இப்ப பாருங்க, நம்மளாம் அந்த இடத்துல இருந்தா என்ன பண்ணிருப்போம், நம்மள தானே பார்த்துப்போம். ஆனா பாருங்க, அவங்க வந்து ரசூல்லா மேல எவ்வளவு பெரிய இருந்திருந்தா அவங்க கையை உடஞ்சப்ப கூட அவங்க வந்து பார்க்காம அந்த போர் வந்து நடத்திருப்பாங்க. அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, எதிரிகள்லாம் வந்து திரும்பி வந்து அம்பு விடுறாங்க. அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, டக்குன்னு இவங்க வந்து அவங்க கையை வச்சு அந்த அம்பை பிடிக்கும் போது இவங்களோட கையை வந்து ரொம்ப செயலே வந்து முடியவே இல்லை, அவங்களால அசைக்க கூட முடியல. அந்த அளவுக்கு வந்து கையை வந்து உடஞ்சிடுச்சு. அதுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து அது போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கேக்குறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கேக்குறாங்க இவங்கள்ட்ட கேட்கும் போது இவங்க உடம்புல மட்டுமே 70 காயங்கள் இருக்குதான். இப்ப பாருங்க, அவ்வளவு காயத்தையும் பொறுத்திட்டு வந்து நம்மள ரசூல்லாக்காக அவங்க வந்து போர் செஞ்சிருக்காங்க. இவங்க கையில மட்டுமே 24 காயம் இருந்திருக்கு. இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, ரசூல்லா வந்து அந்த போறப்ப சொல்றாங்க, அவங்களோட பேர் என்ன சொல்றாங்க, தல்ஹத்துல் ஹைர் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பு பேர் வைக்கிறாங்க. அந்த பேரோட இது விளக்கம் என்னன்னா நல்ல தல்ஹா அப்படின்னு அர்த்தம். இவங்க வந்து அந்த அளவுக்கு ரசூல்லாவுக்கும் பிடிச்சவங்களா இருக்காங்க. ரசூல்லா இவங்களுக்கும் வந்து அதிகமா ரசூல்லா மேல பிரியம் வச்சிருக்காங்க.
இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அப்போ வந்து அலி இவங்களோட நண்பர் வந்து ஒருத்தர் வந்து கேட்குறாங்க. இவங்கள்ட்ட வந்து கேட்கும் போது என்ன சொல்றாங்க, இவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, உங்களோட கையை வந்து உடைஞ்சதே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, உங்களுக்கு வந்து நிறைய வேதனையா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்க வந்து சொல்றாங்க, பரவாயில்ல, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் எங்களோட நபிக்காக நான் என் கையே தியாகம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சாதாரணமா சொல்றாங்க. இப்போ வந்து அலி ரலியல்லாஹு அவங்க வந்து ஒரு இது அவங்களோட கிலாஃபத் நடந்துட்டு இருக்கும்போது ஒருவர் வந்து என்ன பண்றாங்கன்னா, அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து என்ன பண்றாங்கன்னா கேலி செய்றாங்க. பாருங்க, கை உடைஞ்சவங்க வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவங்களோட நண்பர் அங்கிருந்து வந்து சொல்றாங்க, இவங்க வந்து இவங்களோட கையை வந்து உடைஞ்சாலும் பரவாயில்ல, ரசூல்லாவுக்காக என்ன இருக்க, ரசூல்லாவுக்கும் போர் செஞ்சிருக்காங்களே, இது வந்து உஹது போர்ல வந்து அவங்க வந்து ஒரு பெரும் வெற்றியை வந்து பெறத்துக்கு வந்து உதவியா இருந்திருக்காங்களே, இதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களோட அந்த பேசுறவங்களோட வாயெல்லாம் மூடுற அளவுக்கு அவங்க வந்து பேசுறாங்க. இப்போ என்ன அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இவங்களை வந்து ரசூல்லா வந்து நிறைய நிறைய அவங்களுக்கு வந்து சிறப்பு பேர்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்க, ரசூல்லா வந்து ஒரு நாள் சொல்றாங்க, நீங்க வந்து சொர்க்கவாசியை வந்து இந்த பூ உலகத்துல காணணுமா, நீங்க வந்து அபூதல்ஹா அவங்கள பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ரசூல்லாவே. அப்ப அந்த அவங்க எந்த அளவுக்கு பாருங்க ஒரு சீதேவியாக இருந்திருக்காங்க. அப்ப அதே மாதிரி அதிகமா வந்து நம்மளால ரசூல்லா மேல ஹுப்பு வைக்கணும். இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து ஒரு மார்க்க போர் செஞ்சுட்டு இருக்காங்க. நடுக்கடல்ல மார்க்க போர் செஞ்சுட்டு இருக்கும்போது இவங்க வந்து இறந்ததாக சொல்றாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படியே சொல்றாங்க. சில இதுல என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து எதிரிகளால கொல்லப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மார்க்க போர் நடந்துட்டு இருக்க அந்த நடுக்கடல்ல வந்து அவங்க இறந்ததாகவும், அவங்க வந்து அதே நிலைமையில ஒரு வாரம் அந்த கடல்லே இருந்து அவங்கள வந்து நல்லடக்கம் ஒரு தீவுல வந்து நல்லடக்கம் செஞ்சதாகவும் பசரா மக்கள் வந்து சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து அவங்க ரசூல்லா மேல அதிக அதிகமாக ஹுப்பு வச்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமாக ரசூல்லா மேல ஹுப்பு வைக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.